sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 18/6/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை ஏகாதசி திதி காலை 6:25 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம் மதியம் 3:54 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து விசாகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மதியம் 3:54 வரை, அதாவது சுவாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்திரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 6:25 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ ஏகாதசி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. ஆக ஏகாதசி விரதத்தினை இன்றைய தினம் மேற்கொள்ள வேண்டியது. அது கூட இன்னைக்கு ஏகாதசி எப்படி தெரியுமா ஸ்பெஷலா சொல்லியிருக்கா, பாண்டவ நிர்ஜல ஏகாதசினே கொடுத்திருக்கா. நிர்ஜலம் அதாவது தண்ணி கூட குடிக்காம ஏகாதசி விரதத்தினை இன்றைய தினம் மேற்கொள்ள வேண்டியது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. சரி, சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:46, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:33, சந்திர உதயம் என்பது மதியம் 3:21, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 3:11 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லி பார்த்தோம்னா அது நாளைய தினம் அதிகாலை 4:17 முதல் 5:47 வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை மதியம் 3:21 முதல் மாலை 4:57 வரையிலும், யமகண்ட காலம் என்பது காலை 8:58 முதல் பகல் 10:34 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:10 முதல் 1:45 வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் அப்படிங்கிறது இரவு 1:34 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் காலை 10:53 வரைக்கும் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அறிந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, சார் 4 பேர் 4 விதமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, யார் அந்த 4 பேர்? இதுல ஏதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொடர்பு என்பது உண்டா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது.
பொதுவா அந்த தத்துவம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நிறைய பேர்ட்டு இதை கேட்டோம்னா பெரியவாள்லாம் எப்படி சொல்லுவான்னா, தத்துவார்த்தமா பேசும் பொழுது 4 பேர் வேணும், அதாவது எது ஒன்றா இருந்தாலும் ஒரு 4 பேர் இருக்கணும் இல்லையா, அதனால அந்த 4 பேர் பேசுறதை நம்ம கேட்டுத்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. அதாவது அந்த 4 பேரை எப்படி சொல்லுவான்னு பார்த்தோம்னா, நம்முடைய இறுதி காலத்திலே நம்மை சுமந்து செல்வதற்காகவது ஒரு 4 பேர் வேணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா. ஆனால் இது அதனுடைய உண்மையான பொருள் அல்ல. இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, 4 பேர் 4 விதமாக பேசுவார்கள் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஒரு ஆன்மீக ரீதியாக தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது நால்வர் அப்படின்னு சொன்னாலே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா இந்த சமய குரவர்கள் 4 பேர் அப்படின்னு சொல்றா இல்லையா. யார் இந்த 4 பேர் சொல்லி பார்த்தோம்னா திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மற்றும் மாணிக்க வாசகர்னு எடுத்துக்கலாம். இந்த நால்வருமே 4 விதமாகத்தான் சொல்லி இருக்கிறார்கள் இறைவனை பற்றி அப்படிங்கிறதையே புரிஞ்சுக்கலாம். நம்ம ஒவ்வொருத்தரா வருவோமே. முதல்ல திருஞான சம்பந்தரை பார்த்தோம்னா சிவபெருமானையும் அன்னை பார்வதியுமே தன்னுடைய தாய் தந்தையராகவே பார்க்கிறார். திருஞான சம்பந்தனாலே நமக்கு ஞான குழந்தை என்பது தெரியும். அவர் அழும் பொழுது, அவருடைய பசி தாங்க முடியாம அவர் அழும் பொழுது அதனை காண சகிக்காமல் இறைவனே என்ன சொல்றார், அன்னையிடம் சொல்லி நீ போய் உனக்கு பால் ஊட்டிட்டு வா அப்படின்னு சொல்றார் இல்லையா. அன்னை சென்று அவளுக்கு ஞானப்பாலை ஊட்டியதன் மூலமாக தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவெண் மதிசூடி அப்படின்னு சொல்லி 3 வயசுலயே அந்த குழந்தை பாடுறதுன்னு சொன்னா, அந்த குழந்தை, அந்த ஞான குழந்தை திருஞான சம்பந்தர் அம்மை அப்பராகவே தந்த பார்வதி பரமேஸ்வரனை தன்னுடைய தாய் தந்தையராகவே பார்த்தாராம். அவருடைய பாடல்கள்ல பார்த்தோம்னா ஞான சம்பந்தனுடைய கான்செப்ட் வந்து சிவபெருமானை வந்து தன்னுடைய தந்தையாகவே பாவித்து தாயாராகவே அன்னை பார்வதியை பாவித்து தான் நிறைய பாடல்களை பாடியிருப்பார். இது ஞான சம்பந்தனுடைய ஒரு வியூ. அடுத்தபடியா நம்ம சுந்தரர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சுந்தரனுடைய வியூ பார்த்தோம்னா சிவபெருமானை தன்னுடைய தோழனாகவே ஒரு நண்பனாகவே பார்த்தாராம். ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரியே பார்த்து பித்தா பிறை சூடி அப்படின்னு சொல்லி, யாரு பித்தா அட பைத்தியமே அப்படிங்கிற மாதிரி தானே சுந்தரரே ஆரம்பிக்கிறார் இல்லையா. யாரை பார்த்து? பரமேஸ்வரனை பார்த்து. இதற்கும் ஒரு படி மேலே போய் தன்னுடைய காதலுக்கே தூது விட்டார். யாரை? பரமேஸ்வரனை. சுந்தரனுடைய வரலாறு அப்படிங்கிறத படிக்கிறோம் இல்லையா, அதுல பார்த்தோம்னா பறவை நாச்சியாருக்கும் சுந்தரருக்கும் இடையே தூது போனதே யார் போனான்னு பார்த்தோம்னா பரமேஸ்வரன் தான் போய் அந்த தூது போய் அந்த பறவை நாச்சியாருக்கும் சுந்தரருக்கும் திருமணத்தை முடித்து வைத்தார் அப்படிங்கிற அந்த கதையும் படிக்கிறோம். ஆக சுந்தரர் எப்படி பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவருடைய பாடல்களிலே சிவபெருமானை தன்னுடைய நண்பனாகவே பார்க்கிறார். அவருடைய வியூ அப்படிங்கிறது அப்படி இருக்கு. அடுத்தபடியா நம்ம அப்பர்னு சொல்லப்படக்கூடிய அந்த திருநாவுக்கரசரனுடைய வியூல பார்த்தோம்னா அவர் இறைவனினுடைய ஒரு பணியாளாகவே தன்னை நினைத்துக் கொள்கிறார். இறைவன் தான் எஜமானன், இந்த உலகத்திற்கெல்லாம் எஜமானன் அவர், அவருக்குரிய சேவையை செய்வதுதான் என்னுடைய வேலை, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லி அவர் எப்ப பார்த்தாலும் கையில பார்த்தோம்னா ஒரு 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 இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு இருப்பாரு. அதை வச்சுட்டு என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா, எங்கே சிவாலயம் இருந்தாலும் அங்கே சென்று அதை கிளீன் பண்ற மாதிரி அந்த உழவார பணின்னு சொல்லுவா தெரியுமா, அந்த உழவார பணியை மேற்கொள்வதுதான் அவருடைய பணியாகவே இருந்தது. அதாவது சிவாலயத்தை சுற்றி வரக்கூடிய அந்த பக்தர்களுடைய காலில் வந்து முள்ளு குத்திரக்கூடாது, கல்லு குத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சிவாலயங்களை சுத்தம் செய்கின்ற பணியையே தன்னுடைய வாழ்நாள் பணியாக மேற்கொண்டு இப்படித்தான் அவருடைய வியூங்கிறது இருந்தது. யாருடைய வியூ? திருநாவுக்கரசருடைய வியூ பார்த்தோம்னா, நான் ஒரு பணியாள், என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லி பணியாளாகவே இறைவனை வந்து ஒரு எஜமானனாகவே பார்த்தார் திருநாவுக்கரசர். இது எல்லாவற்றையும் விட அப்படி நம்ம மாணிக்க வாசகருக்கு வந்தோம்னு பார்த்தோம்னா, ஒரு ஆதரவற்ற நிலையிலே இருப்பவரை காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு அதாவது ஒரு அநாத பையனை காப்பாற்றக்கூடிய ஒரு தந்தையாகவே பார்த்தார். யாரைன்னு சொன்னோம்னா சிவபெருமானை. மாணிக்க வாசகருடைய வியூவே வேற மாதிரி இருந்தது. அதுதானே திருவாசகம்னு சொல்றோம் இல்லையா, திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் சொல்றார். அந்த அளவிற்கு இறைவனை உருகி உருகி பாடியிருப்பார் மாணிக்க வாசகர்ங்கிறவர். ஆக இவர்கள் 4 பேருடைய வியூவுமே வெவ்வேறு மாதிரி இருக்கும். இந்த 4 பேர் தான் 4 விதமாக சொன்னார்கள். எதனை? பரம்பொருளை பற்றி, பரமேஸ்வரனை பற்றி இவர்கள் நால்வரும் 4 விதமாக சொன்னாலும் இந்த 4 வழியிலும் நாம் இறைவனை சென்று அடைய முடியும் அப்படிங்கிறது தான் அதனுடைய மெயின் கான்செப்ட். இந்த 4 பேருடைய கோல்மே என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மெயினா போய் சேர வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தோம்னா அது இறைவனினுடைய திருவடிகளைத்தான். ஆனால் இவர்கள் 4 பேரும் பார்த்த விதம், அவருடைய வியூ, அவர்கள் சொல்லக்கூடிய விதம் என்பது வேறு மாதிரியாக இருந்திருக்கிறது. இதனைத்தான் 4 பேர் 4 விதமாக சொல்வார்கள் அப்படின்னு சொன்னா, எப்படி சொன்னாலும் போய் சேரக்கூடிய இடம் என்பது இறைவனினுடைய திருவடிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.